ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு. நீங்கள் வந்து எல்லாருமே ஆசைப்பட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து அபார்ஷன் பண்ண சொல்லிட்டாங்க. அது வந்து ஹார்ட் பீட் இல்லைன்ட்டு. எங்களோட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். இந்த இது வந்து என்ன சொல்கிறது, எல்லாருமே விளையாட்டாக வந்து நீங்கள் இந்த மாதிரி சொல்லுவீங்க, வீடியோ சும்மா நீங்கள் ப்ராங்க்காக பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் வந்து இதே மாதிரி போட்டுட்டு நாளைக்கு வந்து இதே மாதிரி அபார்ஷன் ஆகிட்டுன்னு சொல்லி சொல்லுவீங்க அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. அது வந்து உண்மையான மாதிரி ஆகிப்போச்சு. இப்போது இது வந்து சொல்லாமே இருந்திருக்கலாம் போல இப்போ மனசுக்குள்ளே தோணுது. நம்ம வந்து ப்ரெக்னென்ட் ஆனதே சொல்லாமல் இருந்திருக்கலாம் போல. பற்றியா சைலண்ட்டாக நம்ம பாட்டுக்கு நம்ம நார்மலாகவே இருக்கிற மாதிரி இருந்திருந்துருக்கலாம். அதுவுமே நாங்களாக சொல்லணும்னு நினைக்கல. நீங்களாக தான் ஏன் வயிறு பெருசாக இருக்குது, நீங்கள் வந்து அவங்க வந்து மாசமாக இருக்காங்க, நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டதுனால தான் சரி நம்ம அதை வந்து பொய் சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து அதை சரி போடலான்னு சொல்லி போட்டிருந்தோம். அப்படிலாம் நாங்கள் போடணும்னு கூட போட்டிருக்கவே மாட்டோம் கண்டிப்பாக. இப்போ லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி காலையிலே ஆயிடுச்சு. அது நம்ம இவ்வளோ நேரம் அழுது எடுத்து ஓஞ்சாச்சு மனசு கஷ்டத்தெல்லாம் என்ன அப்படின்னு தெரில. சரி நம்ம அதை வந்து சொல்லணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ வந்து எடுக்கிறோம். இப்போ வந்து இப்போ கிளம்புறோம், ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஹார்ட் பீட் இல்லைன்ட்டாங்க. இனி வந்து நம்ம சாயங்காலம் வரோன்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இப்போ போயிட்டு மதியம் போல் தான் எல்லாமே ஸ்கேனிங்லாம் பார்த்து எல்லாமே சொன்னாங்க. இப்போ கிளம்பி போயிட்டு இப்போ அது இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே இப்போ வந்து ஏன் நீங்கள் வந்து இப்போ நம்ம ஃபேமிலியிலே வந்து எதுக்காக நீங்கள் வீடியோ போட்டீங்க, அதனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ இது பண்ணக்கூடிய ஒரு கண்டிஷன் ஆகிட்டு. ஏன்னா எல்லாருக்குமே வந்து அந்த மாதிரி தோண ஆரம்பிச்சிடும்ல, இது வந்து கண்டுபட்டுருச்சு. அது வந்து நான் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் வந்து நம்ம ஃபஸ்ட்டு தம்பிக்குமே அதே மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க, இதுக்குமே அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. அது வந்து எப்படியோ ஒரு மாதிரி ஒரு ஃபீலாக கஷ்டமாக இருக்குது. இப்போ கூட நீங்கள் எல்லாருமே என்ன நினைப்பீங்கன்னா, இது வந்து அப்படிலாம் ஆகலை, நாங்கள் இப்போ இவ்வளோ நேரம் பொய் சொல்லிட்டு இருக்கோம், நல்லா தான் இருக்குது பாப்பா, ரெண்டு பாப்பா அழகாக இருக்குது. இப்போ எதுக்காக நான் இவ்வளோ நேரம் இப்படி பேசிகிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா இருக்க பிள்ளைய தன்னாலே நீங்கள் வந்து இப்போ ப்ராங்க் பண்ணுறீங்க, அபாசன் பண்ணிருக்கீங்க பார்த்தியா? அது ஏன் அப்படி சொல்லி வந்து மனசு அந்த கமெண்ட் வந்து எதுக்காக போடணும்? இல்லை அபாசன் சொல்லிடுவீங்க நீங்களே, கேள்வியும் நீயே பதிலும் நீயேன்ற மாதிரி கேள்வியும் கேட்டு நீங்கள் வயிறு பெருசாக இருக்கே மாசமாக இருக்கேன்னு சொல்லி கேள்வியும் நீங்கள் தான் கேட்டீங்க. ஆமான்னு சொல்லி உண்மையை சொல்லியாச்சு. இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து இப்போ லாஸ்ட்டில் இந்த மாதிரி அபாசன் சொல்லி முடிச்சிருவீங்க, இது எத்தனை நாள் போகுதுன்னு பார்ப்போம் அப்படி இப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. அப்படிலாம் இல்லை, நீங்கள் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து இதை எப்படி சொல்கிறது, அதை வந்து கரெக்டுன்னு எடுத்துக்கவா? அந்த கமெண்ட்லாம் பார்த்தோன்னே வந்து மனசுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ கூட என்ன பண்ணுவீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கை பார்த்துட்டு இந்த இப்போ இவ்வளோ நேரம் இந்த ஒரு என்ன சொல்கிறது, இவ்வளோ நேரம் கூட பார்க்க மாட்டாங்க பார்த்துக்க. பார்த்துட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்த உடனே இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்டார்டிங் டைட்டிலும் பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, இப்போ பார்த்தீங்களா நான் சொன்னேன் கரெக்டாக போச்சு பாருங்க. இப்போ கண்டிப்பாக இதில் கமெண்ட் வருதா வரலையான்னு பாருங்க, நீங்களே வந்து ரீப்ளை கொடுத்துருங்க. இப்போ நம்ம கண்டினியூவாக பார்ப்பீங்களா, நம்மளை பற்றி முழுசாக தெரிஞ்சவங்க வந்து ரீப்ளை கொடுத்துருங்க. ஏன்னா அந்த மாதிரி கட்டாயம் வர பாருங்க. இப்போ வந்து நீ என்ன சொல்கிற, வரணும்னு நினைக்கிறியா வராதுன்னு நினைக்கிறியா? பாருங்க, நான் சொன்ன மாதிரியே அபாசன் சொல்லி முடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா வீடியோன்னு சொல்லி இப்போ வர பாருங்க.
இது வந்து முடிவல்ல, தொடர்கதை தான். ஏன்னா வந்து உண்மை கதை ஓடிட்டு இருக்கு. பிறகு அதில் வந்து நம்ம முடிச்சு வைக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு இனி 10 மாதம் எப்படியும் ஓட்ட வேண்டியதான். வேற என்ன சொல்கிறது, இனி வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து இந்த ப்ரெக்னன்சி வீடியோ போட வேண்டாம்னா விட்டுருவோம், போடாமல் கூட விட்டுருவோம். ஏன்னா அது வந்து இப்போ வந்து கண்டிப்பாக போடணுன்றது ஒரு இதுவும் கிடையாது. நம்ம அதை அப்படி நம்ம ஆல்ரெடி எல்லாமே நம்ம நார்மலாக போட்டுட்டு இருக்க மாதிரி தான் நிறைய நடக்கிற கதையை நம்ம போட்டுட்ருக்கோம், அவ்வளோதான். அப்படி தானே. அதனால் இது இல்லை. வேறு ஏதாவது சொல்ல நினைக்கிறீர்களா நீங்கள்?
ம்.
உனக்கு ஏதாவது அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது மனசு கஷ்டமாயிடுச்சா?
ஆமா, கஷ்டமா தான் இருந்துச்சு.
என்ன கஷ்டம்?
அபாஷன் தான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஆமாம், அது எதுக்கு சொல்லணும் பார்த்தியா? அது பிறகு அது ஒரு ஒரு வித்தியாசமான வித்தியாசமான
இப்போ வந்து நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, எதுக்கு இத்தனை குழந்த அப்படின்ட்டு.
ம் ம்
ஏன் அந்த குழந்தை வேணுங்கிறதால இப்போ நம்ம பெற்றுக்கிறோம். நமக்கு அபாஷன் எவ்வளோ பேர் அபாஷன் பண்ணி பண்ணி இது பண்ணுறாங்க.
ம்
நமக்கு எப்படி அபாஷன் பண்ண தெரியாமலா இருக்கும்? அது பண்ணக்கூடாது தப்புங்கிறதால தானே நம்ம இப்படி பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அபாஷன்ங்கிறது என்னது? ஒரு உயிரை வந்து நம்மளா, ஆமாம், அதுவாக நமக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம சுபனுக்கு பார்த்தீங்கன்னா அதுவாக வந்து என்ன சொல்கிறது, போராடி நாங்கள் வந்து இது எங்களோட துரதிர்ஷ்டம்.
உயிரை கொல்றது.
எனக்கு வந்து அதான் சொல்கிறேன்ல, இது வரைக்கும் நம்ம ப்ரெக்னன்சி வீடியோ போட்டதில் ஒரு 2-3 பேர் வந்து இதை சொன்னாங்க, நீங்கள் வந்து சுபனை இழந்ததுனால தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு குழந்தை இழந்ததுனால உங்களுக்கு இரட்டிப்பான ஒரு இது கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி. அது வந்து உண்மையிலேயே ஒரு சந்தோஷம் பற்றியா. அதனால தான் உங்களுக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம ரெண்டாவது வந்து சுபனுக்கு அப்புறம் நம்ம ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து குழந்தை வேண்டாம் அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிஷனில் தான் இருந்தோம், அப்படி தான் நினச்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது சில பல காரணங்கள், சில பல கதைகள்லாம் இருக்குது, அதுக்கு பெரிய ஒரு ஸ்டோரியே இருக்குது. அதுக்கப்புறம் குழந்தைங்களை பார்த்த உடனே அது ஒரு குழந்தைங்க மேலே ஒரு ஆசை, அளவு கடந்த ஒரு ஆசை வந்துருச்சு பார்த்தியா. ஆமாம், அது வந்து அதான் சொன்னோம்ல, எப்படி லைஃப்பில் வந்து நம்ம குழந்தைங்களை வச்சு கஷ்டப்பட போகிறோமோ அதை பற்றிலாம் யோசனையே கிடையாது. ஏன்னா யோசனை கவலைப்பட போகிறது வந்து கவலைப்பட வேண்டியது அனிஷா தான். இப்போ எனக்கு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அனிஷா தான், அவள் தான் கஷ்டப்பட போகிறா, அவளோட ஹெல்த்துன்னு சொன்னீங்க, அது வந்து உண்மை தான். இப்போ என்னை விட அதிகமாக ஆசைப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா யார் அனிஷா? நீயே சொல்கிறது, வேறு என்ன ஆசைப்படுறாங்க?
வேற யாரு? நான் தான்.
வேறு யார்? நான் தான், நான் இவா தான். ஏன்னா இவா தான் வந்து இவளுக்கு வந்து குழந்தை குழந்தை குழந்தை. மற்றபடி வந்து வேலையே இல்லையா, வேலை வெட்டியே இல்லை, இதான் வேலையான்னு கேட்குறீங்களா? இதான் வேலை கிடையாது. நாங்கள் வந்து எங்களோட ஆசை குழந்தை வேணும், என்ன அனிஷா? அவ்வளோதான். மற்றபடி வந்து இதே பொழப்பா அலைய மாட்டோம். அது வந்து அன்னைக்கு வந்து அவ்வளோ தெளிவாக சொன்னப்புறம் அதுக்கப்புறமும் சில தருதலைகள் சொல்ல தான் செய்யுதுன்னு அது திருத்த முடியாதோ?
இந்த வேலை இல்லையான்னு சொல்ற.
இல்லை வேலை இல்லைன்னா, வேலை இல்லைன்னா நீங்களா வந்து சோறு போட போறீங்கன்னு நான் கேட்குறேன். வேலை வெட்டி இல்லையா, வேலை இல்லையான்னா நான் வேலை இல்லாமல் கூட இருந்துட்டு போகிறேன், சோறு போடுவீங்களா?
எனக்கு இந்த மாதிரி சொல்லும்போது நீ வேற அத்தை சொல்றல்ல, அது கரெக்டாக தோணுது.
அதுதான் கரெக்டாக தோணுதோ?
அதை விட மேலாம் சொல்லலாம்னு தோணுது. சரி, நம்ம கொஞ்சம் டீசெண்டாக பேசணுமேன்ட்டு.
<laughs> ஆமாம், டீசெண்டானா நான் கமெண்ட்லேயே கூட அந்த மாதிரி ரீப்ளை கொடுக்குறேன், அழிச்சிட்டு ஓடுறாள்ல.
வேலை இல்லையாங்கிற வேர்டில் நிறைய அர்த்தம் இருக்கு. அதை சொல்ல நான் விரும்பலை.
அப்படியா? நீ படிச்ச பிள்ளை டப்புன்னு பேசிவிடாத.
ஆமாம், அதனால நான் சைலண்டா இருக்கும்.
<laughs> ஆமா. பிறகு படிச்சிருக்கியே மண்டையில மூளை இல்லையான்ருவாரு பிறகு. வேலை இல்லையான்னு கேட்டதோட ஒன்னும் மூளை இல்லையான்னு சொல்லி கேட்டுருவாரு.
ம்.
ஆனா அதான் சொல்றேன்ல, எல்லாரையுமே நம்ம அத குறிப்பிட்டு சொல்லல. சிலர் வந்து இத வந்து இந்த இதுக்குன்னே உள்ள கேஸ்கள் அது. அதாவது நம்ம எதை எங்க குத்தம் கண்டுபிடிக்கலாம், குத்தம் குறை கண்டுபிடிச்சு, அதாவது ஊர்ல ஒரு ஊர்ல 4 பேருன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த 4 பேர்ல இந்த இது இங்க வந்து ஒரு 40 பேர் இருக்காங்க. ஏன்னா இது வந்து பல ஊர் சேர்றதுனால ஒரு 40 பேர் இருக்காங்க.
ஆமா.
ஆமா. அதுதான் வந்து கண்டிஷன். நான் வந்து இவ்வளோ நாள் வந்து நம்ம ஊர் தான் இப்படி இருக்கான்னு சொல்லி பார்த்தா, எல்லா ஊர்லயுமே அப்படிதான் இருக்கும் போல.
நிறைய காளி கோயில்கள் இருக்குன்னு.
ஆமா. அதான் இல்ல. ஏன்னா எல்லா இப்ப நம்ம ஊர்ல தான் ரொம்ப மோசமா இருக்கும் போல. ஒருத்தரு அதாவது ஒருத்தர பத்தி எப்பவும் குறை சொல்லலாம். ஒருத்தர வந்து எப்பவும் இது பண்ணலாம் அப்படின்ற மாரி. அதான் சொன்னேன்ல, வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும்ங்கிற மாரி.
ஆமா.
குழந்தை இல்லன்னா என்ன பண்ணுவான்னா, குழந்தையே இல்லன்னு வச்சுக்கோங்களேன், "ஏ சும்மா இருக்கியம்மா, சும்மா இருக்கியான்னு" கேட்டே கொன்னே விடுவாளுவ.
ம்.
சும்மா இருக்கியான்னு கேட்டு பாதி கொன்னு விடுவாளுவ. இல்ல அந்த பிள்ளைக்கு வந்து அந்த குழந்தை ஆசையே இல்லாமயே போற அளவுக்கு இவ்வளோ நாளே அந்த டிப்ரஷன், என்ன பிரஷனு?
டிப்ரெஷன் தான்.
டிப்ரஷன், அந்த பிரஷன், இந்த பிரஷன் வந்து அவளுக்கு வந்து அந்த குழந்தை பெக்கணும்னு ஆசையே இருக்காது. அவளுக்கு வந்து அந்த என்ன சொல்றது, அந்த மைண்ட் தெளிவா இருந்தா தானே ஒழுங்கா பிள்ளை வைப்பா.
ஆமா.
அவனுக்கும் தெளிவா இருக்கணும்ல. அதனால அந்த மாரியும் பாதி பேர் வந்து அந்த மாரி பாதி பேர் கஷ்டப்படுறவங்க தான் அதிகம். இந்த மாரி வீடியோ போட்டு அவங்களோட மனச கஷ்டப்படுத்துறவங்கிறதெல்லாம் தப்பு. இந்த மாரி கேட்கறவங்கனால தான் அது அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க.
ம்.
கமெண்ட் வந்து இந்த மாரி பிள்ளை இல்லாதவங்கலாம் கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லி ஒரு கமெண்ட் போடுறீங்கல்ல, அதனால தான் அவங்க கஷ்டப்படுவாங்களே தவிர, இந்த வீடியோ பார்த்துட்டு யாருமே குழந்தைய பார்த்துட்டு யாருமே வந்து கஷ்டப்படுவ
அதே மாதிரி வந்து இவன் வந்து லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தான், இந்த நிறைய பேர் கேர்ள்ஸ் தான் வந்து இந்த மாதிரி வேலை இல்லையா அப்படி பேட் கமெண்ட்லாம் போடுறாங்க அப்படின்னு, கேர்ள்ஸ் தான் கேர்ள்ஸ் மேலே பொறாம அப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தர் சொல்லியிருந்தாவ.
பொம்பளைங்கள குறை சொல்லாதங்க.
அப்படி இல்லை, அவங்களுக்கு தான் அந்த குழந்தை பெக்கிறதுல உள்ள வலி தெரியும்.
ஆ, ஆ.
அதனால அனிஷாவுக்காக அப்படி சொல்றா.
அனிஷாவுக்காக சொல்றவங்க இப்படி சொல்லக்கூடாதேன்னு நான் கேட்கிறேன். இது வந்து சொல்
இந்த வேலை இல்லைங்கிறது மட்டும் இவன் மென்ஷன் பண்ணி சொல்லல, நிறைய எல்லா இதுலும் குத்தம் கண்டுபிடிச்சி குறை கண்டுபிடிக்கிறதெல்லாம் கேர்ள்ஸ் மட்டும் தான்.
ம்.
இந்த மாதிரி கமெண்ட் பேட் கமெண்ட் போடுற நேம் எல்லாமே கேர்ள்ஸ் தான்.
கேர்ள்ஸு.
அதுக்கு தான் அவன் அப்படி சொல்றான்.
ஏன்னா உள்ள போய் அவங்களோட ஐடி உள்ள போய்லாம் செக் பண்ணிட்டோம். ஏன்னா சிலர் வந்து ஃபேக் ஐடியில பசங்க கூட லேடீஸ் பேரெல்லாம் வச்சு வந்து இருக்கிறாங்க. அதே மாரி இப்ப YouTubeல பசங்க வந்து லேடீஸ் பேர் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப Instagramல வந்து சிலர் வந்து ஃபேக் ஐடி யூஸ் பண்ற பசங்கலாம் நெறைய பேர் இருக்காங்க.
ஒரு சில பேர் அவங்க ஐடியில வீடியோவும் போட்டுட்டே
வீடியோவும் போட்டிருக்காளுவ. அதுவும் அதே மாரி குழந்தைய வச்சு வீடியோ போட்டிருக்காளுவ. புருஷன் கூட புடுங்கிட்டு இருக்காளுவ. எல்லாம் மயிரையும் இருக்காளுவ.
அது வந்து நம்ம ஒருவேளை வியூஸ் பண்ணலன்னு இதை வைத்தறிச்சலா கூட இருக்கலாம்.
ஆமா பாத்தியா? ஆமா. அதுக்கப்புறம் நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, வியூஸ்க்காக, வியூஸ்க்காக, வியூஸ்க்காக. இது என்னப்பா வியூஸ்க்காக? நாங்க ஆரம்பத்துல இருந்தே வந்து லைஃப்ல நடக்கிற இல்ல நாங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், எங்க ஃபேமிலியா வந்து எங்க லைஃப்ல என்ன நடக்கும், அத தான் அப்டேட் குடுத்துட்டு இருக்கோம்.
அப்படி இருக்குமே. இப்போ வந்து வியூஸ் போகணும்னு அவசியம் இல்லையே. இப்போ பாப்பா வீடியோலாம் கூட மில்லியன் கணக்கில் போயிட்டு இருக்கு. மில்லியன் கணக்கில் நமக்கு போயிட்டு இருக்கு வியூஸு.
<laughs>
ஏதோ நம்ம பாப்பாவும் மெமரிஸ்க்காக எடுத்து போடுறோம். நம்ம லைஃப்பில் நடந்த மெமரிஸை பின்னாடி போய் பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோலாம் எடுத்து போடுறோம்.
ஆமா. அவ்வளோதானே தவிர, மத்தபடி வந்து இது எங்களுக்கு வந்து இது ஒரு இது கிடையாது. நார்மலாக எங்களுக்கு வந்து அதான் ஆல்ரெடி நம்ம எல்லா வீடியோலையுமே நம்ம சொல்லியிருக்கோம். எங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம லாஸ்ட் வரைக்கும் பார்க்கும்போது நம்ம அப்பா அம்மா இப்படிலாம் வாழ்ந்துருக்காங்க. நமக்கு பார்க்கும்போதே பின்னாடி இப்போ பார்க்கும்போது வந்து அது ஒரு பெரிய மேட்டராக தெரியாது.
ஆமா.
பின்னாடி பார்க்கும்போது நம்ம
இப்பெல்லாம் வசுக்குட்டி வந்து சின்ன வயசுல 4 மாசத்துல உள்ள வீடியோல வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு நமக்கே.
ஆசையாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு
இதா இருக்கு. அப்ப அவளுக்கு எப்படி இருக்கும்?
கொட்டை கொட்டை முழிச்சு கிடக்குன்னா தூங்கல கிறுக்கு. சரி, அதனால் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அபாஷன்லாம் ஆகாது, ஆகவே ஆகாது. எங்களுக்கு வந்து எல்லா கடவுளுமே நாங்கள் கும்பிடுற எங்களோட இந்து குலதெய்வங்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் கழுத்தில் வச்சுருக்க எங்கள் ஏசப்பாவாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி எங்கள் கடவுள் அல்லாவாக இருந்தாலும் சரி, இது வந்து பார்த்து திடீர்னு நம்ம சீமான் ஞாபகம் வந்துட்டோம். எங்கள் தாத்தா காமராஜர், எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர்னு சொல்லிட்டு எல்லாரையுமே முறை சொல்லி சொன்ன மாதிரி இருக்கும். அப்படிலாம் கிடையாது. உண்மையே வந்து நம்ம எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து எந்த கடவுளும் வேறுபாடு கிடையாது. எல்லா கடவுளையும் கடவுளோட ஆசீர்வாதம், அதே மாதிரி உண்மையாக எங்களை நேசிக்கிறவங்களோட ஆசீர்வாதம், பெரியவங்களோட ஆசீர்வாதம் எல்லாம் இருந்தாலும் எங்களுக்கு வந்து உண்மையிலே நல்லபடியாக வந்து எல்லாமே நடக்கும். மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க வந்து நாங்கள் இந்த மாதிரி போடுறதுனால நீங்கள் ஏதாவது கஷ்டப்பட்டீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிடுங்க, எனக்கு வந்து குழந்தை இல்லை, நான் நீங்கள்லாம் இப்படி போடுறதுனால எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதை ஏற்றுப்போம்.
ம்.
அதையும் சில சில இப்போ தருதலை வந்து பேக்கு போட்டு சும்மா போட்டாலும் போடும். அந்த மாதிரி உண்மையாக இருக்கவங்க யாருமே போட மாட்டாங்க, போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி, ஓகே, இத்துடன் உரையை முடித்துக்கொள்வோம். நல்லபடியாக எங்களுடைய பயணம் தொடரும். ஓகே அண்ணா, வேறு ஏதாவது சொல்ல விரும்புறியா? ஆ, சும்மா சொல்லி தான் பாரேன். சரி, ஓகே, பாய்.